வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சர்வஜன வாக்கெடுப்பை tamil மக்கள் தோற்கடிக்க வேண்டும், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. தியாகதீபம் திலீபனின் 11ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு. தியாகதீபம் திலீபனின் நினைவாக வவுனியாவில் அடையாள உண்ணாவிரத போராட்டம். கஜேந்திரகுமார் எம்பியின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான உபகரணங்கள் வழங்கி வைப்பு. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நீதி கோரி செம்மணியில் உண்ணாவிரத போராட்டம். எதிர்கால ஆட்சேர்ப்புகள் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிவிப்பு. முல்லைத்தீவு நோக்கி சென்ற வாகனம் கோர விபத்து, 4 பேர் பலி. மலசலகூடத்தில் குழந்தையை பெற்று பெட்டியில் மூடி வைத்த கொடூரம். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிற்றூழியர் செய்த பயங்கரம். இலங்கை ரூபாய் மட்டுமே சட்டபூர்வமானது, மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. நோபல் பரிசு வேண்டுமா, முதலில் இதை செய்யுங்கள், ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட சவால்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுடன் உறவை முறித்து கொண்ட தமிழரசு கட்சி ஜனாதிபதியுடன் தனிப்பட்ட சந்திப்பிற்கு கடிதம் எழுதியுள்ளமை அவர்களது நிலைப்பாட்டை எடுத்துக்காட்டுகின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி முறையை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அலுவலகத்தில் நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வர இருக்கும் சர்வஜன வாக்கெடுப்பை தோற்கடிக்க tamil மக்கள் முன்வர வேண்டும். தமிழ் தேசிய பேரவையுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது. தமிழரசு கட்சியுடன் இது தொடர்பில் பேச முனைந்து வருகின்றோம். சுமந்திரன் இந்த பேச்சுக்களை முறியடித்துக் கொண்டார். நாடாளுமன்ற குழுவை தாண்டி கட்சியுடன் பேச நாம் முன்வந்தோம். தமிழரசு கட்சி CVK சிவஞானத்தை சந்தித்த போது அவர் ஏக்கிய ராச்சியத்தை நாம் நிராகரித்துள்ளோம் என்று அறிவித்தார். இதன் பின்னர் சுமந்திரன் அவசரமாக செயலாளராக வந்தார். இந்த பேச்சுக்களை முறித்துக் கொண்டார். தமிழ் தேசிய பரப்பு ஒன்று கூடி பெரும்பான்மையை காட்டி ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்க முடியும். சுவிஸ் அரசின் சந்திப்பின் போது கலந்து கொண்ட சத்தியலிங்கத்திற்கும் தெரியும். தேசிய மக்கள் சக்தியின் நிகால் அமரசிங்க ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பை நிறைவேற்றப் போவதாக அறிவித்தார். தமிழரசு கட்சி கடிதம் எழுதுகின்றார்கள். தாம் தனியே பேச்சு நடத்த காலம் தருமாறு கோரியிருந்தனர்.
சுமந்திரனின் நிகழ்ச்சி நிரலுக்கும் அரசின் நிகழ்ச்சி நிரலுக்கும் வேறுபாடு கிடையாது. தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் சுமந்திரனுக்கும் இடையில்தான் எதிர்ப்பு. ஏக்கிய ராச்சியத்தை எதிர்க்க வேண்டும். 13 பேசி மக்களை திசை திருப்ப வேண்டாம். ஏக்கிய ராச்சியத்திற்கு எதிராக வேலை செய்ய வேண்டும். இது தோற்கடிக்கப்பட வேண்டும். தமிழரசுக்கும் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் தலைமைத்துவ பிரச்சினை இருப்பதாக தெரியவில்லை என தெரிவித்துள்ளார்.
நாங்கள் கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கிட்ட தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் பேசி ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வர வேணும் என்று நாங்கள் இயன்ற அளவுக்கு எங்களால் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் அந்த முயற்சிகளை இந்த இரு தரப்புகளும் திட்டமிட்டு உதாசீனம் செய்கிறார்கள். தமிழரசு கட்சி அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரித்த முக்கியமான சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய சுமந்திரன் தமிழரசு கட்சியுடைய செயலாளராக தன்னை தெரிவு செய்ய வச்ச நிமிஷத்தில் இருந்து எங்களோடு நடைபெற்று கொண்டிருந்த பேச்சுவார்த்தையை முறித்தார். நாங்கள் நடத்தி கொண்டிருந்த பேச்சுவார்த்தையில வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இணக்கப்பாடாக இருந்தது இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிப்பு என்றது. அதுக்கு ஏற்கனவே வந்து பாராளுமன்ற குழுவோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலேயும் வந்து அது ஒரு மிக முக்கியமான ஒரு இணக்கப்பாடாக இருந்தது. அந்த பாராளுமன்ற குழுவை தாண்டி கட்சியோட பேச வேணும் என்று நாங்கள் விரும்பின இடத்திலே அதே நேரம் வந்து திரு CVK சிவஞானமும் சத்தியலிங்கம் அவர்களும் கட்சியினுடைய தலைவர் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டு தெளிவாக தெரிவு செய்யப்பட்டிருந்த ஒரு இடத்துல நானும் எங்களுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனும் CVK Sivagnanam அவர்களை சந்தித்து அவருடைய வீட்டை தேடி சென்று சந்தித்து அவரோட கதைச்ச இடத்துல வந்து தமிழரசு கட்சி அந்த இடத்துலையும் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த வந்து தாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிட்டு விட்டார்கள் என்று, தாங்கள் அதை ஏற்கப் போவதில்லை, அதை தாங்கள் நிராகரிக்க முடிவெடுத்து விட்டார்கள் என்று அவர் தெளிவாக ஊடகங்களுக்கு கூட சொல்லியிருந்தார். அந்த பின்னணியிலே அவசரம் அவசரமாக வந்த சத்தியலிங்கம் வந்து செயலாளர் பதவியிலிருந்து விலகி சுமந்திரன் அந்த பதவிக்கு வந்த அடுத்த நிமிஷம் இந்த பேச்சுவார்த்தைகள் எங்களோடு நடைபெற்று ஐக்கிய ராஜ்ய நிராகரித்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை எட்டுகின்ற ஒரு முயற்சியை அவர் முறிக்கிறார். தமிழரசு கட்சி தங்களுடைய செயற்குழு முடிவெடுத்ததாக சொல்லி அந்த பேச்சுவார்த்தைகள் இப்போதைக்கு அவசியம் இல்லை என்றால் அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வர தொடர்பாக எந்த ஒரு அக்கறையும் காட்டவில்லை. ஆகவே அவர்கள் அவ்வகையான முடிவுகள் எடுக்கப்பட்டு அந்த முயற்சியால் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் பேசலாம் என்று சொல்லித்தான் அந்த பேச்சுவார்த்தையை முறித்தார்கள்.
தியாகதீபம் திலீபனின் 11ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் 11ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்திலேயே இன்று காலை நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபனின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் அடையாள உண்ணாவிரத போராட்டம் இன்று வியாழக்கிழமை நடாத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியா மாநகர சபை முன்றலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் அமைக்கப்பட்ட தியாகதீபம் திலீபனின் நினைவு திடலில் இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்றைய தினம் நடாத்தப்பட்டுள்ளது. 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் உண்ணா நோன்பிருந்து உயிர்நீத்து 38 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. அதனை நினைவு கூறும் விதமாக இன்றைய நிகழ்வில் தியாகதீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அடையாள உண்ணாவிரதமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், மாநகர மேயர் காண்டீபன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், பொதுமக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டனர். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியொதுக்கீட்டில் இன்றைய தினம் 10 லட்சம் பெறுமதியான பால் பொருள் உற்பத்திக்கான உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் கோரிக்கைகளை சர்வதேச சமூகத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அனைத்து மாவட்ட தமிழ் மக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி மூன்றலில் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டமானது எதிர்வரும் 29ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிதா தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரில் வடக்கு கிழக்கு தமிழ் உறவுகளுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் மற்றும் இனப்படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பவை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் சர்வதேச சமூகத்திடம் கோரிக்கை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாகதீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்பிற்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்கால ஆட்சேர்ப்புகள், இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் என்பன இனி அரசியல் தொடர்புகள், தனிப்பட்ட தொடர்புகள் அல்லது தலைவரின் உத்தரவுகளால் பாதிக்கப்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையத்தின் தலைவர் எஸ். ராஜகருணா இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த 34 ஆண்டுகளாக மனிதவள மேலாண்மைக்கான சரியான கொள்கை கட்டமைப்பை நிறுவனம் பராமரிக்கவில்லை. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மனிதவள கொள்கை இந்த நீண்டகால இடைவெளியை சரி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. வேலைவாய்ப்பு அல்லது இடமாற்றங்களுக்காக அமைச்சர்களையோ அல்லது மூத்த அதிகாரிகளையோ அணுக வேண்டாம். இப்போது அனைத்து முடிவுகளும் தகுதிகள் மற்றும் அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் கண்டிப்பாக இருக்கும். பணியாளர் குழுவை மறுசீரமைப்பதில் பல ஊழியர்களிடையே தேவையான தகுதிகள் இல்லாததால் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையம் பணியாளர்களை குறைக்க வேண்டியிருந்தது. விரிவான பணி ஆய்வுக்கு பின்னர் ஒரு அரசு நிறுவனத்தினால் வடிவமைக்கப்பட்ட புதிய நிறுவன கட்டமைப்பு திறன் மற்றும் தொழில்முறை தரநிலைகளுக்கு ஏற்ப பதவிகள் மற்றும் நியமனங்களை வரையறுக்கின்றது என்று கூறியுள்ளார். முன்னதாக பணியாளர் படை அமைப்பு பெரும்பாலும் அரசியல் தேவைகளால் தீர்மானிக்கப்பட்டது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையம் அதன் பணியாளர்களை 1600 ஊழியர்களால் குறைத்துள்ளது. அதே நேரத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 1200 பதவிகளை குறைத்துள்ளது. மறுசீரமைப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாக குறித்த நிறுவனத்திற்குள் உள்ள பல பிரிவுகளும் மூடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மிரிகம சந்திக்கு அருகில் இன்று அதிகாலை சம்பவித்த வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. செம்மலை, வள்ளிபுனம், புதுக்குடியிருப்பு, கோணாவில் பகுதிகளைச் சேர்ந்த ஆடை தொழிற்சாலை ஊழியர்களே இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரத்தில் இருந்து குருநாகல் நோக்கி சென்ற பார ஊர்தி ஒன்றும் குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேன் ஒன்றுமே இன்று அதிகாலை தலாவ மிரிகம சந்திக்கு அருகில் மொரகொட பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதி மற்றும் பார ஊர்தியின் சாரதி உட்பட 6 பேர் சிகிச்சைக்காக தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். வேனில் பயணித்த 3 பேர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதில் பயணித்த ஏனைய 3 பேரும் ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். ஏனைய இருவரின் நிலைமை மோசமாக உள்ளது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த இந்த வேன் ஜா எலவில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்தது எனவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்தவர்களில் வேன் ஓட்டுநர் உட்பட 4 பேர் அடங்குவதாகவும் உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் வேனின் சாரதியின் தூக்க கலக்கமே இந்த விபத்துக்கு காரணம் என குறிப்பிட்டுள்ள காவல்துறையினர் விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவின் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து குழந்தையை கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த சுகாதார சிற்றூழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் 35 வயதுடைய சிற்றூழியரான இந்த பெண் திருமணமான 2 பிள்ளைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் அவர் வழமை போல் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ள நிலையில் வயிற்றுவலி ஏற்பட்டதால் அங்குள்ள மலசல கூடத்திற்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்துள்ளார். பின்னர் அக்குழந்தையை பெட்டி ஒன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு தனது கடமைகளை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகரித்ததை அவதானித்த தாதியர் ஒருவர் அவரை வார்டில் அனுமதிக்க செய்துள்ளார். அங்கு சோதனை செய்த வைத்தியர்கள் அவர் குழந்தை பெற்றுள்ளதை கண்டறிந்துள்ளனர். அதனை அடுத்து தேடிய போது பெட்டியில் போடப்பட்டு கட்டிலின் கீழ் மறைக்கப்பட்டிருந்த குழந்தை உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிற்றூழியரின் கணவரும் அதே வைத்தியசாலையில் சிற்றூழியராக கடமையாற்றி வருவதாகவும் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கணவன் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 38 வாரங்கள் முழுமையான கர்ப்பத்தில் 2 கிலோ 485 கிராம் எடையுள்ள பெண் குழந்தையொன்றை அவர் பிரசவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குழந்தையின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்பு பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிரிந்த கணவன் அந்த குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என தெரிவித்ததை அடுத்து குழந்தை மற்றும் தந்தையின் இரத்த மாதிரிகளை பெற்று DNA பரிசோதனை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை ரூபாய் மட்டுமே உள்நாட்டு பரிவர்த்தனைகளுக்கு சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நாணயமாக உள்ளது என்று மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கிரிப்டோ கரன்சி உலகளவில் மெய்நிகர் நாணயத்தின் ஒரு வடிவமாக அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இலங்கை அதை சட்டப்பூர்வ நாணயமாக அங்கீகரிக்கவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அனைத்து உள்நாட்டு பரிவர்த்தனைகளும் இலங்கை ரூபாயில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறி பிற நாணயங்களில் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் முன்னொப்புதல் தேவை என்றும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி வருமானத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அமெரிக்க டாலர்களில் சில பரிவர்த்தனைகளை நடாத்த சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்ட நெகிழ்வுத்தன்மை வழங்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த ஏற்பாட்டுக்கு வெளியே நாட்டிற்குள் உள்ள அனைத்து நிதி பரிவர்த்தனைகளும் இலங்கை ரூபாயில் இருக்க வேண்டும். இலங்கையில் தற்போது கிரிப்டோ கரன்சியை நிர்வகிக்கும் சட்டம் இல்லை. சில தனிநபர்கள் பல்வேறு வழிகளில் டிஜிட்டல் சொத்துக்களை பெற்றிருந்தாலும் மத்திய வங்கி கிரிப்டோ கரன்சியை செல்லுபடியாகும் முதலீட்டு கருவியாக அங்கீகரிக்கவில்லை. கொழும்பு பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் பங்குகள் போன்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சொத்து வகைகள் போலல்லாமல் கிரிப்டோ கரன்சி நிதி ஒழுங்குமுறையின் எல்லைக்கு வெளியே உள்ளது. இலங்கை ரூபாவை மட்டுமே செல்லுபடியாகும் நாணய அலகாக சட்டம் அங்கீகரிக்கின்றது என்றும் கிரிப்டோ கரன்சியை எந்த வகையான கொடுப்பனவுகளுக்கும் பயன்படுத்த முடியாது என்றும் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
நோபல் பரிசு கிடைக்க வேண்டுமெனில் காசாவில் நடைபெறும் போரை முதலில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் நிறுத்த வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்கும் அதிகாரம் டிரம்புக்கு மாத்திரமே உள்ளது. இந்த மோதலில் ஏதாவது செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் மாத்திரமே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் எங்களை விட இந்த போரை நிறுத்த முடிவதற்கான காரணம் என்னவென்றால் காசாவில் போரை நடத்துவதற்கான ஆயுதங்களை நாங்கள் வழங்குவதில்லை, அமெரிக்காதான் வழங்குகின்றது எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் நேற்று அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் பேசுகையில், எனக்கு அமைதி வேண்டும், நான் 7 மோதல்களை நிறுத்தியுள்ளேன் என கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டுமென்றால் காசாவில் நடக்கும் போரை நிறுத்தினால் மட்டுமே அமைதிக்கான நோபல் பரிசு சாத்தியமாகும் என்று இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.